எல்லோருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் ஒரு ஜாதகத்தில் இருக்க ரெண்டாம் பாவத்துடைய காரகத்துவத்தை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முதல்ல ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் பாவத்தை வச்சு நம்மளால் என்னென்ன கண்டுபிடிக்க முடியும் என்றதை நம்ம பார்க்கலாம். ஒரு ஜாதகருடைய ரெண்டாம் இடத்தை வச்சு அவருடைய நல்வாழ்வு, செல்வம், குடும்பம், ஒளி பொருந்திய கண், வித்தை, உணவு, மனம், நவரத்தினங்கள், புதையல், மனைவியின் ஆயுள், விதண்டவாதம், தன சம்பாத்திய முயற்சிகள், நண்பர்களின் வருமானம், அந்நியர்களால் ஜீவனம், வஸ்திரம் அப்படின்னா ஆடைகள், முகம், நாக்கு, பற்கள், நகம், யாசகம், தாடை, அந்த ஜாதகருடைய ஆரம்பகால கல்வி அப்படின்னா பிரைமரி எஜுகேஷன். ஸோ இதெல்லாம் ஒருவருடைய ஜாதகத்தில் இருக்க ரெண்டாம் இடத்தை வச்சு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். பொதுவாக இந்த ரெண்டாம் இடத்தை என்னன்னு சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். ஸோ ரெண்டாம் இடத்தை வச்சு நம்மளால் நிறையா தெரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு இருந்தாலும் நம்ம ப்ரைமரியாக ஒரு ஜாதகத்தில் ரெண்டாம் இடத்தை எதுக்கு பார்ப்போம் அப்படின்னா அவருடைய குடும்ப வாழ்க்கை பற்றியும் அவருடைய வருமானத்தை பற்றியும் அவருடைய கல்வி முறை பற்றி தெரிஞ்சுக்க நம்ம மெயினாக இதை பார்ப்போம். பொதுவாக பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துல பாவ கிரகமான சனி, ராகு, கேது இது மூணு இருக்கிறது அந்தளவுக்கு ஒரு ஃபேவராக இருக்காது ஜாதகருக்கு. அது எந்த லக்னமாக இருந்தாலும் சரி. பொதுவாக இந்த மாதிரி பாவ கிரகம் ரெண்டாம் இடத்துல நிற்கும் போது பர்டிகுலராக அந்த கிரகத்தோட தசை வரும்போது ஒரு சின்ன சின்ன இஷ்யூஸ் ஃபேமிலியில் வரும். இந்த செப்பரேஷன் ஆகிறது, இல்லை டிட்டாச்மெண்ட் ஆகிறது, இல்லை ஃபேமிலி விட்டு வேறு ஊருக்கு போய் இருக்கிறது, இந்த மாதிரி சூழ்நிலை ஜென்ரலாகவே வரும். அதுவும் பர்டிகுலர்லி அந்த தசை நடக்கும்போது. உதாரணத்துக்கு ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருக்குது, ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது அப்படின்னா அந்த கிரகத்தோட தசை வரும்போது இந்த மாதிரி சின்ன சின்ன இஷ்யூஸ் வரதான் செய்யும். இது பொதுவான பலன். இது எல்லாருக்குமே இது காமனாக நடக்கும். இது ஒருவேளை அந்த கிரகம் அவங்களுடைய லக்ன அதிபதியாகவோ இல்லை லக்ன சுபராகவோ இருந்ததுன்னா கொஞ்சம் அது குறையும். அது கொடுக்குற அந்த தீய எண்ணங்கள் கொஞ்சம் குறையும். மற்றபடி பார்த்திங்கன்னா அந்த இஷ்யூஸ் இருக்க தான் செய்யும். அது காமனாகவே இருக்கும் எந்த லக்னமாக இருந்தாலும். அதுக்காக ஒரு ஜாதகத்தை எடுத்து பார்த்த உடனே ரெண்டாம் இடத்துல ராகு இருக்குது, ரெண்டாம் இடத்துல சனி இருக்குது, அவ்வளோதான், உங்களுக்கு வருமானமே கிடையாது அப்படின்லாம் சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த ரெண்டாம் இடத்தோட அதிபதி எங்கே இருக்கார் என்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ ஏன்னா இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு பொதுவான பலன் தான், ஓகேங்களா? அதுக்காக ரெண்டில் பாவகிரகம் நின்றுச்சு அவரால் சம்பாதிக்கவே முடியாது அப்படின்லாம் கிடையாது. ஸோ ஜாதக ரீதியாக ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா ரெண்டில் ராகு இருக்கவங்களாம் ரொம்ப அதிகமாக சம்பாதிப்பாங்க. எஸ்பெஷலி இந்த பிஸ்னஸில் இருக்கும்போது இல்லை ஃபாரின் கொலாபரேஷன் மூலிமா நிறையா சம்பாதிப்பாங்க. ஸோ அப்படி பார்த்திங்கன்னா நம்ம மேலோட்டமாக ஜஸ்ட்டு எடுத்து பார்த்துட்டு அப்படியே நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அதுக்கப்புறம் ஆராய வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கிரகத்துக்கும் ஒரு ஒரு காரகத்துவம் இருக்குது. உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம ஒருவருடைய தனத்தை, அதாவது இன்கம்மை பற்றி நம்ம ரிசர்ச் பண்ண போகிறோம் அப்படின்னா முதல்ல அந்த ஜாதகத்தில் குருவோட நிலைப்பாடு, குரு எங்கே இருக்காரு என்றதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி ஒருவருடைய கல்வி, அவர் எப்படி படிச்சிருக்காரு, எப்படி படிப்பார், எந்த ஃபீல்டு அவருக்கு செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்குறப்ப நம்ம வந்து புதன் எங்கே இருக்கார், புதன் எப்படி இருக்கார் என்றதை நம்ம பார்க்கணும். அதே மாதிரி அவருக்கு ஃபேமிலி லைஃப் எப்படி இருக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கும்போது கண்டிப்பாக சுக்கிரன் எங்கே இருக்கார் என்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மூணு பிளானட்டையும் வந்து நம்ம வந்து அனலைஸ் பண்ணணும். ஓகேங்களா? பிஃபோர் நீங்கள் வந்து அந்த செகண்ட் ஹவுஸை பற்றி ஒரு கன்க்ளூஷனுக்கு வரீங்க அப்படின்னா அந்த இடத்துல எந்த கிரகம் இருக்குன்றதையும் பார்க்கணும். அதே மாதிரி நான் சொன்ன இந்த குரு, புதன், சுக்கிரன் இந்த மூணு கிரகத்தோட நிலைப்பாடு என்னன்றதையும் நம்ம பார்க்கணும். ஸோ பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டாம் இடத்துல வந்து நமக்கு சனி இருக்கும்போது அவங்களுக்கு வந்து பேச்சினால சில பிரச்சனைகள் வரும். ஸோ அவங்க வந்து அதிகமாக பேசாமல் இருக்கிறது நல்லது. அதே சமயத்தில் அவங்களுக்கு ராகு இருக்குது அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்களை அட்ராக்ட் பண்ணுற மாதிரி பேசுவாங்க. அந்த பேச்சு மூலிமா, பேச்சாற்றல் மூலிமா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து பண வரவு இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல புதன் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கு வந்து இந்த கம்யூனிகேஷன் ஸ்கில் வந்து ரொம்ப நல்லாவே இருக்கும். அது பொதுவாக ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடத்தோட அதிபதி வந்து 6, 8, 12 வந்து மறையாமல் இருக்கிறது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு மிதுன லக்னமாக இருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு 6, 8, 12 வந்து சந்திரன் இல்லாமல் இருக்கிறது நல்லது உங்களுக்கு. ஸோ வந்து ரெண்டாம் இடத்துல வந்து எந்த கிரகமும் உச்சம் பெறாமல் இருக்கிறது வந்து ரொம்ப நல்லது. ஏன்னா ரெண்டாம் இடத்துல வந்து கிரகங்கள் வந்து உச்சம் பெற்றது அப்படின்னா அது வந்து மனைவியுடைய ஆயுளை வந்து பாதிக்கும். ஓகேங்களா? இது வந்து ஒரு பொதுவான கருத்து. இதுவே சுப கிரகம் உச்சம் பெற்றிருந்தால் கூட ஓகே பரவாயில்ல. இதே பாவ கிரகமாக வந்து செவ்வாயோ சனியோ ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருந்ததுன்னா அது மனைவியோட ஆயுளை வந்து பாதிக்கும். அப்புறம் வந்து குடும்பத்தில் வந்து பிரிவினை வந்து ஏற்படுத்தும். பொதுவாக பார்த்தீங்கன்னா வந்து தனத்துக்கு அதிபதியான குரு வந்து ரெண்டாம் இடத்துல அமர்ந்திருப்பது வந்து அந்தளவுக்கு சிறப்பு கிடையாது. அதுவும் அவர் உச்சம் பெற்று இருக்கார் அப்படின்னா அது வந்து அந்தளவுக்கு ஒரு ஃபேவராக வந்து அந்த ஜாதகருக்கு இருக்காது. ஏன்னா அவங்க நிறையா ஏர்ன் பண்ணுவாங்க, அட் the same time அதுக்கு ஏற்ற மாதிரி எக்ஸ்பென்சஸும் அவங்களுக்கு இருக்கும். ஓகேங்களா? ஸோ வந்து நிறைய பேர் நினைப்பாங்க ரெண்டில் குரு இருந்தால் சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. அதை தனியாக இருந்தால் நல்லது தான், அவங்களுக்கு வந்து இன்கம் வந்து நிறையா சம்பாதிப்பாங்க. ஆனால் வந்து அதை சேவ் பண்ணுறது வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அஸ்ட்ராலஜியில் வந்து ஒரு கோட்டும் இருக்குது. அதாவது குரு வந்து எந்த இடத்துல நிற்கிறாரோ அந்த இடத்துக்கு அந்தளவுக்கு ஒரு ஃபேவர் பண்ண மாட்டார். ஸோ அப்போ வந்து தனத்துக்கு அதிபதியான குரு வந்து தனத்திலே இருக்கும் போது வந்து அது அந்தளவுக்கு நமக்கு வந்து ஒரு ஃபேவராக இருக்காது. ஓகேங்களா? அதுவும் அந்த பர்டிகுலர் தசை வரும்போது பார்த்திங்கன்னா ரெகுலராக ஃப்ரீக்வெண்ட்டாக உங்களுக்கு ஒரு எக்ஸ்பென்ஸ் வந்து உங்களுக்கு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுதான் பார்த்திங்கன்னா ரெண்டாம் இடத்துடைய பொதுவான பலன்கள். ஓகேங்களா? ஸோ அடுத்த வார பதிவில் மூன்றாம் இடத்துடைய காரகத்துவங்களை பற்றி நம்ம பார்க்கலாம். நன்றி.